அனைவருக்கும் மதியம் வணக்கம் உறவுகளே. நான் செவனியேன்னு ரோட்டு மேலே போன உறவுகளே, இங்கே பாருங்க, இதுதான் ரோடு. கொல்லையில் போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரோட்டு மேலே போனேன். வாடி வீடியோ போடும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு, வா ஒரு வீடியோ போடு, எடுத்தே ஆகணும் எங்களன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு அதான் உறவுகளை வீடியோ எடுக்கிறேன்.
அப்படி அப்படின்னு கூப்பிடுதுன்னு சொல்லு.
இவங்கெல்லாம் என்னுடைய வந்து எங்கள் ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டு, அக்காவுக்கு அக்கா, எங்கள் கொல்லையில் வேலை செய்கிறவங்க.
ஃப்ரெண்டு.
இப்போ வந்து இந்த பண்ணை எங்கள் ஊரில் ஒரு 3 பண்ணை இருக்குது உறவுகளே.
அந்த
கோழி பண்ணை வந்து 3-4 பண்ணைக்கு மேலே இருக்குது. அது வந்து எங்கள் கோழி பண்ணை வந்து நாங்கள் எப்பவுமே நாங்கள் தான் கோழி குஞ்செல்லாம் விட்டு இப்போ கொஞ்சம் வளர்ந்துருக்கு எங்களுது. ஆனால் இப்போ இது இந்த கொட்டாயை சுத்தம் பண்ண வராங்க. இந்த கொட்டாய்க்கு வந்து வேலை செய்ய வந்திருக்கிறாங்க இப்போ இவங்க.
பளிச்சுன்னு சூப்பராக சூடாமணி மூஞ்சி தான் கருப்பாக இருக்கு.
நல்லாயிருக்கும். வேலை செய்யறது வேலை செய்ய வந்திருக்காங்க ஒருவர்களே, இங்கே வந்திருக்காங்க.
அதான் நீ ஏன் அக்கா?
அதான் அண்ணி இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. என்ன அண்ணின்னு கேட்டால் வந்து வீடியோ எடுன்னாங்க. அதான் நான் வீடியோ இருக்கேன். இதான் ஒருவர்களே ரோடு. அதான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண நினச்சேன், அது இதை சொல்லியே ஆகணுமா?
ஏன் போற சாமி?
தேவர் டாட்டா காமி அண்ணி.
பாய் சொல்லு.
சரி உறவுகளே, ஓகே பாய்.
பாய். ஆ
அதான் உங்கள்கிட்ட சொல்லு நினச்சி சொல்லிட்டேன்.
சரி, வரோம்.
நீ காமி அண்ணி.
பாய்.
ம்.